வணக்கம். Makkal Nanayam டிவிக்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. மத்திய சென்னை மேற்கு மாவட்டம் சார்பாக நரேந்திர மோடியின் 75வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மருத்துவ முகாம் சென்னை அமைந்தகரையில் உள்ள தனியார் மண்டபத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு மத்திய சென்னை மேற்கு மாவட்டத்தின் மாவட்ட பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் வி. ரமேஷ் ஏற்பாட்டில் தனியார் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை சார்பில் இலவச மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. இந்த மருத்துவ முகாமை தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் நயினார் நாகேந்திரன் தொடக்கி வைத்தார். நிகழ்ச்சியை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியில் பேசியதாவது: பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் 75வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் கொண்டாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து மக்களுக்கு உதவி வழங்கும் விதமாக பாஜக சார்பில் மருத்துவ முகாம்கள் மற்றும் உணவு வழங்குதல் போன்று பல்வேறு நலத்திட்டங்கள் நடத்தி வருகிறோம். மக்களுக்கு உதவி செய்யும் பணிகளை 13ஆம் தேதி முதல் அக்டோபர் 8ஆம் தேதி வரை 2 வாரங்களுக்கு தமிழக பாஜக பிரதமரின் பிறந்த நாளை கொண்டாடும் என்றார். மேலும் நிகழ்ச்சியில் லதா மாரியப்பன், முன்னாள் மாவட்ட தலைவர் குணசேகரன், சுமதி வெங்கடேசன், மண்டல தலைவர் வேல்முருகன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முத்துகிருஷ்ணன் உள்ளிட்ட மகளிர் அணியினர், நிர்வாகிகள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். செய்தியாளர் அசோகன் பாப்பையன். நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவருடைய 75வது பிறந்தநாள் விழாவில் தமிழகம் முழுவதும் கொண்டாட வேண்டும் என்று முடிவெடுத்து அதனுடைய அடிப்படையில் எல்லா இடங்களிலும் ஏழைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்கும் இதை மாதிரி இலவச மருத்துவ முகாம்கள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவங்கள் வழங்குவதற்காகவும் எல்லா இடங்களிலும் பிளட் டொனேஷன் கேம்ப் நடத்துவதற்காகவும் விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் பல்வேறு மக்களுக்கு உதவி செய்கின்ற வகையில் இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டு அக்டோபர் 2ஆம் தேதி வரையிலும் சேவை வாரமாக அறிவிக்கப்பட்டு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று ஐயா மகாலில் எங்களது மாவட்ட தலைவர் லதா மாரியப்பன் அவருடைய தலைமையில் முன்னாள் மாவட்ட தலைவர் தனசேகரன், அன்புக்குரிய அண்ணன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய துணைத் தலைவர் அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள், நமது சுமதி வெங்கடேசன் அவர்கள், இந்த மண்டல தலைவர் வேல்முருகன் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு முத்துகிருஷ்ணன் அவர்கள் மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறது பாஸ்கர், கிளைக்கழகத்துடைய பொறுப்பாளர் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்திலிருந்து மருத்துவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக எனது நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். 2 வாரமாக சேவை வாரமாக பாரத நரேந்திர மோடி அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக நாங்கள் கொண்டாடி வந்து கொண்டிருக்கிறோம்.